வணக்கம். இயற்கை கோமாளிகளின் மீள் உருவாக்க வேளாண்மையில் இன்னைக்கு மாடுகள் பராமரிப்பில் கட்டுத்தரை அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மாடுகள் பராமரிப்பில் கட்டுத்தரை அப்படிங்கிறது 6 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரம் வரைக்கும் நம்ம கட்டுத்தரையில் தான் மாடுகள் கிடக்கு. அப்படிங்கும்போது இந்த கட்டுத்தரையை எப்படி பராமரிக்கணும், இதை எப்படி வடிவமைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தான் பேர் வந்து காடின்னு சொல்லுவாங்க. இந்த காடியோட அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 அடி நீளம் வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா வலதுபுறத்தில் பெரிய மாடுகளும் இடதுபுறத்தில் அதோட கன்றுகளும் கட்டக்கூடிய ஒரு சூழலாக இங்கே வடிவமைச்சிருக்கு. அப்போ அந்த வலதுபுறம் பெரிய மாடுகள் கட்டக்கூடிய இடம் அதிகபட்சம் 8 அடி நீளமும், இடதுபுறம் கன்றுகள் கட்டக்கூடிய இடம் அதிகபட்சம் 5 அடி நீளமும் கொடுத்துருக்கோம். இது அதுவும் இல்லாமல் காடியிலேருந்து ஒரு ஸ்லோப் கொடுத்துருக்கோம், ஒரு சரிவான ஒரு இடம் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுநீர், அதாவது கோமியமானது தேங்க, அதாவது சேகரிக்கிறதுக்கான ஒரு சூழலும் இங்கே கட்டமைச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா இந்த இயற்கை வேளாண்மையில் கோமியத்தோட தேவை அதிகமாக இருக்குங்க. அப்போது இந்த கட்டுத்தரையில் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு நீங்கள் மாடுகளை கட்டுத்தரையில் கட்டுறீங்க அப்படின்னா காலையில் 5லேருந்து 6 மணிக்கு கட்டுத்தரையை விட்டு வெளியே அவுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குங்க. ஏன் அப்படின்னா இங்கே சாணமும் கோமியும் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கனால மாடுகளுக்கு ஒரு சில நோய் தொற்று இந்த கட்டுத்தரை மூலமாக தான் வருங்க. அப்போ அந்த கட்டுத்தரையை வந்து மாடுகளை காலையில் 5 மணிக்கு வெளியே ஓட்டி கட்டின உடனே சுத்தம் பண்ணிட்டு எதெல்லாம் பால் மாடுகள் இருக்கோ அதை கட்டுத்தரையில் வச்சு பால் கறக்கணுங்க. இல்லை வெளியே வச்சு நீங்கள் பால் கறக்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் இருக்கும், பால் கறக்க விடாது. அப்போ கட்டுத்தரையிலே அது நைட்டு கட்டியிருந்த அந்த இடத்துலயே வச்சு பால் கறக்கும் போது பாலோட கறவை திறனும் நல்லாயிருக்கும், மாடுகளும் ஒரு சாதுவான ஒரு சூழல் இருக்குங்க. அப்போ எல்லா மாடுகளையுமே வெளியே அவுத்து கட்டிட்டு ஒரு வெயிலான ஒரு சூழல் இருக்குது. ஒரு மதிய நேரங்களில் இப்போ கோடையில் இருக்கும். இந்த கோடையெல்லாம் வெயிலான சூழல் இருக்கும்போது ஒன்று நம்ம கட்டுத்தரையை விட்டு வெளியே மரங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு 12 to ஒரு 3 மணி வரைக்கும் அந்த மரங்களை கட்டி அதுக்கான தீவனம் கொடுக்கணுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மறுபடியும் மதிய நேரங்களில் கட்டுத்தரைக்கே மாடுகளை ரிட்டர்ன் கொண்டு வந்துடணுங்க. அப்போது இந்த மாதிரி 2 முறை 3 முறை மாடுகளை கட்டுத்தரை கொண்டு வரும்போது கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு முறை மாடுகள் கொண்டு வரும்போதும் கட்டுத்தரையை சுத்தம் பண்ணிட்டு தான் மறுபடியும் அந்த இடத்துக்கு மாடுகளை தொடர்ச்சியாக கொண்டு வரணுங்க. எதுக்காக இந்த பக்கம் மாடுகளும் இந்த பக்கம் கன்றுகளும் பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, ஏன்னா பால் மாடுகளும் இருக்கனால நீங்கள் ஒரே வரிசையில் தொடர்ச்சியாக பால் மாடுகளும் கன்றுகளும் கட்டும்போது இரவு நேரங்களில் கண்ணுக்குட்டி அவுத்துக்கிட்டு பால் கொடுக்கக்கூடிய சூழல் அங்கே ஏற்படும். அப்போது பால் உற்பத்தி உங்களுக்கு கணிசமாக குறையுங்க. அதனால தான் மாடுகள் இந்த பக்கமும் கன்றுகள் இந்த பக்கமும் கட்டும்போது உங்களுக்கு தேவையான சூழலும் அங்கே இருக்கக்கூடிய பால் உற்பத்தியும் அதிகரிக்குங்க. இதே மாதிரி மாடுகள் பராமரிப்பில் ஒவ்வொரு அங்கங்களாக வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இயற்கை கோமாளிகளுடன் நீங்கள் இணைந்திருங்கள். நன்றி.